T N seventy four beauty மக்கா உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னா கேசவன் புத்தன்துறை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊர் வந்து அழகான கடற்கரை கிராமம். கேசவன் புத்தன்துறையில் உள்ள சர்ச்சை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து இயேசுநாதருடைய சர்ச்சா கோவிலா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு இந்த விவரங்கள்லாம் ரொம்ப தெரியாது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சர்ச்சும் உள்ளே யார் இருப்பான்னு எனக்கு சரியாக தெரியாது. கேசவன் புத்தன்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், இந்த இரண்டு சர்ச்சுகளிலுமே உள்ளே இருக்கக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த கேசவன் புத்தன்துறை அப்படிங்கிற இந்த அழகான ஊர் எங்கே இருக்குன்னா நாகர்கோவிலில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலில் இருந்து சரியாக ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வருது. நீங்கள் கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இல்லை முப்பது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் போய் வந்துடலாம் இந்த ஏரியாவுக்கு. உள்ளே வந்ததுமே ரெண்டு பக்கமும் வீடு, நடுவில் கொஞ்சம் ரோடு, சைடில் பார்த்தா பெரிய கோவில், அதாவது சர்ச் இருக்கும். அந்த சர்ச்சை தான் நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க. அப்படியே நான் வந்து கடற்கரை சைடில், அதாவது கடலை பார்க்குறதுக்கு நம்ம எந்தல போகலாம்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன்கிட்ட கேட்டேன். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா இடது பக்கத்தில் ஒரு ரோடு போகும் அப்படின்னாங்க. அந்த ரோட்டில் உள்ளே வரும்போது தான் இன்னொரு சர்ச்சு நீங்கள் பார்த்தீங்களா, சின்னதாக ஒரு சர்ச் இருந்ததுல, அது இருந்தது. உள்ளே இருக்கக்கூடிய இரண்டு தெய்வங்களா இல்லை ஒரே தெய்வம் தான் இரண்டு சர்ச்சிலையும் இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. கேசவன் புத்தன்துறையிலிருந்து நண்பர்கள் யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சர்ச்சிலையுமே இருக்கக்கூடிய சாமி யார் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வாங்க நம்ம வந்து இப்போ அப்படியே கடற்கரை கிட்டே போயிடுவோம். கடல் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. நான் சில வீடியோக்கள் இதுக்கு முன்னே நான் போட்டிருக்கேன் கடற்கரையை பற்றி, ரொம்பவே ஆக்ரோஷமான வீடியோக்கள் எல்லாம் போட்டிருக்கேன். ஆனால் இதுவும் ஆக்ரோஷம் தான். ஆனால் என்னென்னா அந்த மணல் பரப்பு வந்து நாம் நின்று விளையாடுறதுக்கு ஏற்றவாறு ஓரளவு அழகாக இருந்தது. அதனால இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் கொஞ்சம் பயம் இல்லாமல் நான் நின்னேங்க. வேறு என்ன சொல்ல, என்னோடய வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பருக்கும் தெரிஞ்சிருக்கும் கடற்கரையை பற்றி நான் போடும்போது எவ்வளோவுக்கு பீதியான நீ. ஆனால் இந்த கடற்கரைகிட்ட போகும்போது ரொம்பவே பயம் இல்லாமல் நின்னேன். ஆனால் இந்த கடற்கரைகிட்ட நான் மட்டும் தான் நின்னேன், வேறு யாருமே இல்லை. பக்கத்தில் வீடுகள்லாம் இருந்தாலும் அவங்கவங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க வீட்டிலே இருந்தாங்க. நான் மட்டும்தான் அந்த கடற்கரைக்கு பக்கத்துலேயே போய் நின்னேன். ஏதோ எந்த ஊருக்குள்ளேயே போய் இருந்து இவனொருத்தன் கடலை பார்க்காதவன் வந்து இருந்த மாதிரி நான் போய் நின்னேன். ஆனால் இப்போ வந்து கடற்கரை ஏன் நான் சின்னதாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன்னா, இப்போ எல்லா இடமும் வந்து கடல் அரிப்பை தடுக்கிறதுக்காக இந்த கல் எல்லாம் பார்க்குறீங்க, இப்போ சேப் சேப்பாக கல்லெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அப்படி நிறைய கற்கள் போட்டு வந்து நமக்கு இப்போ இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சைடு இடது பக்கத்தில் கல்லாக தெரியும், அப்படியே நீங்கள் வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் கல்லாக இருக்கும். அது கொஞ்சம் தூரம் கண்ணுக்கு நேராக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே கல் கல்லாக தான் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த கடல் அரிப்பு இருக்கிறதுனால அதை போட்டு தடுத்து இந்த தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக இதுக்காகவோ தடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சால் அதையும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லிடுங்க. வேறு என்ன செய்ய, நான் எல்லாமே உங்கள்கிட்ட தான் கேட்பேன், சரியா? ஆனால் ஒரு அழகான ஏரியாங்க. பக்கத்தில் பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. இதில் இருந்து நீங்கள் வந்து கிழக்கு நோக்கி போகணும். கிழக்கு நோக்கி போனீங்கன்னா ஒரு அழகான பீச், ஆனால் கொஞ்சம் ஆக்ரோஷமான பீச்சு, sanguthurai beach இருக்குங்க. அந்த பீச்சில் இருந்து நீங்கள் ரைட் சைடு ஏறி, அதாவது கடலை பார்த்து நின்னீங்கன்னா ரைட் சைடு, இல்லை ரோட்டை பார்த்து நின்னீங்கன்னா லெஃப்ட் சைடு, அப்படி நீங்கள் வந்தீங்கன்னா இந்த அழகான கேசவன் புத்தன்துறை அப்படிங்கிற அந்த ஏரியாவுக்கு நீங்கள் வந்துடலாம். சூப்பரான ஏரியா, ரொம்பவே அழகான ஏரியா. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல கடலை பற்றி. நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எப்பவும் சொல்கிறது மாதிரி கொஞ்சம் தயங்கி தான் பக்கத்தில் கடல்கிட்ட போனேன். கடல்கிட்ட போனதுமே என் காலை வந்து தொட்டுட்டு போச்சுங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் என்ன, நான் அப்படியே ஓடி வந்துட்டேன் வெளியே. ஆனால் உண்மையில் சொல்லணுங்க, நல்ல அழகான ஏரியா. இந்த கல்லெல்லாம் போட்டிருக்கனால மட்டும்தான் அது பார்க்குறதுக்கு ரொம்பவே சின்ன ஏரியாமே இருக்கும். இப்போ நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நீங்கள் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய நண்பர்கள்லாம் நம்பாமல் இருப்பீங்களா? நான் வீடியோவை ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே உள்ளே போனேன். இப்போ வருவேன், வேறு யாரோ நினச்சாங்க, நான் தான் நான் தான் சரியா? ரொம்ப அழகாக இருக்கான்ல, கருகருன்னு தெரிவேன். அப்படியே உள்ளே போனேன்னா இப்போ பாருங்கள், அப்படியே மெல்லமாக என் காலுகிட்ட வரும் பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இனி சப்ஸ்கிரைப் பண்ண போகக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, லைக்கோ அன்லைக்கோ ஏதாவது ஒன்று பண்ணிடுங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காகவே எனக்கு முதுகு வலியையும் பொருட்படுத்தாமல் தான் நான் போயிருக்கேன். அதனால் பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, லைக் இல்லைன்னா அன்லைக் ஏதாவது ஒன்று பண்ணிடுங்க. தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்க. அப்போந்தான் ஏதாச்சும் ஒன்றை பிடிச்சி நான் வீடியோவில் உங்களுக்கு காட்ட முடியும். சரியா? வரட்டுமா?